வணக்கம் and welcome to Cinema Matrix. இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா எஸ்டிஆர் ஃபார்ட்டி நைன்கான ஒரு அஃபிஷியல் அப்டேட்டை கலைப்புலி எஸ் தானு சார் வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காரு. அதை பற்றி நம்ம டீட்டெயிலாக பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. ரீசெண்ட் ஒரு மீட்டில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா லைக் வெற்றிமாறன் சார் வந்து சொல்லியிருப்பாரு, அடுத்தது சிம்பு கூட தான் இந்த படம், அதுக்கான அனௌன்ஸ்மெண்ட் கூடி சீக்கிரம் வரும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாரு. ஸோ அதுக்கான அனௌன்ஸ்மெண்ட் ப்ரொடக்ஷன் சைட்லேருந்தே வந்து வந்திருக்கு. வெற்றி நடை வீரநடை வெல்லும் இவன் படை அகவை ஐம்பதில் வெற்றிமாறனின் புகழ் எட்டு திக்கும் எதிரொலிக்க பிறந்த நாள் வாழ்த்துக்கள் அப்படின்ற மாதிரி அவருக்கு வாழ்த்துக்கள் தெரிவிச்சுட்டு ஒரு வீடியோவும் வந்து பார்த்திங்க அப்படின்னா ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ அந்த வீடியோ வந்து பார்த்திங்க அப்படின்னா எஸ்டிஆர் வந்து நடந்து வர மாதிரி ஒரு மாசான சீன், வட சென்னை பகுதியில் அவர் வந்து நடந்து போகிற மாதிரி ஒரு சீன் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ இந்த பர்டிகுலர் அனௌன்ஸ்மெண்ட் வந்து பார்த்திங்க அப்படின்னா எதுக்காகனா அப்டேட் சூன் அப்படின்றத மென்ஷன் பண்ணுறதுக்காக தான். ஸோ எஸ்டிஆர் வந்து நடந்து போய் ஒரு கத்தி எடுத்துகிட்டு நடந்து போகிற மாதிரி ஒரு சீன். எஸ்டிஆர் ஃபார்ட்டி நைன் அப்படின்ற இந்த பர்டிகுலர் படம் வந்து இப்போதைக்கு நேம் பண்ணப்பட்டிருக்கு. அதுக்கான லைக் ஆக்சுவல் நேம் வந்து பார்த்திங்க அப்படின்னா கூடிய சீக்கிரம் நம்மளுக்கு தெரிய வரும். அண்ட் then S T R T R Silambarasan அப்படின்ற மாதிரி டைட்டில் கார்டெலாம் போட்டு செம்மையாக வந்து பார்த்திங்க அப்படின்னா அனௌன்ஸ்மெண்ட் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ என்ன அனௌன்ஸ்மெண்ட் கேட்டிங்கன்னா ஒரு அப்டேட் வரப்போகுது அப்படின்றது தான் ஒரு அனௌன்ஸ்மெண்ட்டு. எஸ், ஸோ இது வரைக்கும் வந்து எஸ்டிஆர் ஃபார்ட்டி நைன் நடக்குமா நடக்காதா அப்படின்ற ஒரு கேள்விக்குறி இருந்தது. பட் ரீசெண்டாக அவர் கொடுத்த பேட்டியில் வந்து பார்த்திங்க அப்படின்னா கண்டிப்பாக நடக்கும்னு சொல்லியிருந்தார். பட் இருந்தாலும் ப்ரொடக்ஷன் சைட்லேருந்து ஒரு அஃபிஷியல் இன்ஃபர்மேஷன் வந்தால் மட்டும்தான் வந்து நம்ம அதை கன்ஃபார்ம் முடியும் பண்ண முடியும். எஸ், அதுக்கான கன்ஃபர்மேஷன் தான் வந்து பார்த்திங்க அப்படின்னா we creations S Kalaipuli S Thanu sir வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி வெற்றிமாறனுக்கு வந்து விஷ் பண்ணிவிட்டு அவரோட பர்த்டேக்கு அதுக்கப்புறம் அதுக்கான அனௌன்ஸ்மெண்ட்டையும் வந்து பார்த்திங்கன்னா எஸ்டிஆர் ஃபார்ட்டி நைனுக்கான அனௌன்ஸ்மெண்ட்டையும் வந்து கொடுத்துருக்காரு. ஸோ இதுக்கு முன்னாடி லைக் வடசென்னை படத்தில் தனுஷ் சார் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஷர்ட் போட்டிருந்திருப்பாரு. அதையும் இப்போது இந்த பர்டிகுலர் டிஷர்ட் டீஷர்ட்டில் வந்த ஷர்ட்டையும் வந்து பார்த்திங்க அப்படின்னா வச்சு லைக் இவங்க ரெண்டு பேர் தான் வந்து வடசென்னை டூவில் வந்து மாசாக வரப்போகிறாங்க அப்படின்ற ஒரு ப்ரெடிக்ஷன்லாம் வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து வர ஆரம்பிச்சிருச்சு. ஸோ வடசென்னை வேர்ல்டாக இருக்கும் அப்படின்ற மாதிரி தான் வந்து முன்னாடியே வந்து நிறைய பேரால் பேசப்பட்டு வந்தது. ஸோ எந்த மாதிரியான கதைக்களம் அப்படின்றதெல்லாம் வந்து கூடிய சீக்கிரம் நம்மளுக்கு தெரிய வரும். ஸோ இந்த பர்டிகுலர் படத்துக்கான அப்டேட் கூடிய சீக்கிரம் வரும் அப்படின்ற மாதிரி கலைப்புலி எஸ் தானு சார் வந்து சொல்லியிருக்காரு. Let's wait and watch. இந்த மாதிரியான அப்டேட்ஸை நீங்கள் உடனுக்குடன் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. அதே மாதிரி பிக் பாஸ் சீசன் நைன்கான அப்டேட் வந்து கூடிய சீக்கிரம் நம்ம தரப்போகிறோம். அதுக்கான அப்டேட்ஸ் உங்களுக்கு தேவைப்படுது அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks guys, bye.